சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து மூணு ஏக்கர் புஞ்ச நிலம் சார். ரெட் சாயில் மண்ணு தான். ஃப்ரீ இபி சர்வீஸ் சார். நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது சார். பார்த்துங்க, இந்த நெற்பயிர் நட்டுக்கிறது எல்லாமே நம்ம பவுண்டரியில் வரும் சார். சார் சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார் சைட்டு. சைட்டு பாருங்கள் சார், பவுண்ட்ரி எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரே ஸ்கொயராக இருக்குது நம்மளுக்கு. ஃப்ரீ இபி சர்வீஸோடு இருக்குது. இது கம்பம் இருக்குல்ல, அங்கே தான் சர்வீஸ் இருக்குது சார் நம்மளுக்கு. சார் பாருங்கள், அப்படியே அங்கே வரப்பு தெரியுதில்ல சார், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த வரப்புலேருந்து அப்படியே ஒரே ஸ்கொயர் சார். இந்த வரப்பு காட்டிட்டு வரல, அது கிணறு சர்வீஸ் சார் அது. அதுலேருந்து அப்படியே சைட்டு பாருங்கள். நம்மளுக்கு நல்ல ஒரு விவசாயம் பண்ணுற அக்ரிகல்ச்சர் லேண்டு, ஒரு ரெட் சாயில் மண், ரோட் பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குது. சைட்டை வந்து பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தால் நம்ம டைரக்ட் ஓனர்கிட்டே பேசிக்கலாம் சார். சார் நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜோடு அமைஞ்சிருக்கு. ஸ்ட்ரைட்டாக பனைமரம் தெரியுதுல்ல, அது எல்லாமே ரோடு சார். அந்த ஃப்ரண்டேஜ் அந்த கோழி பண்ணை போட்டிருக்காங்களே, அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு நூற்றி ஐம்பது அடிக்கு ஃப்ரண்டேஜ் தான், தார் ரோடு ஃப்ரண்டேஜ். நம்ம சைட்டுக்கும் ஸ்டேட் ஹைவேக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே சைட்டு சார். ஸ்டேட் ஹைவேலேருந்து நம்ம சைட்டுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே சைட்டு சார். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து முப்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க சார். ஏக்கர் முப்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் டைரெக்டாக உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக எதனா ஒரு ஐநூறு ஆயிரம் கம்மியாக வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது சார். சார் பக்கத்துலேயே நம்ம சைட்டு பக்கத்துலேயே ரெண்டு மூணு கோழி பண்ணை போட்டிருக்காங்க சார். பக்கத்துலேயே கோழி பண்ணைலாம் போட்டிருக்காங்க. சைட்டை வந்து பாருங்கள். சைட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் கால் பண்ணலாம் சார். Okay, thank you.